செய்துள்ள பாபாசினுடைய செயலாளர் திரு முருகன் அவர்களே மற்றும் செய்தி மக்கள் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்களால் இந்த அவர் பொறுப்பேற்ற முதலாம் ஆண்டிலேயே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே நம்மளுடைய எதிர்கால சந்ததியாகிய எதிர்கால தலைவர்களாகிய நம்முடைய தமிழ் சமுதாயம், குறிப்பாக இளைஞர்கள் நம்முடைய இந்த புத்தக வாசிக்கும் பழக்கத்தை அவர்களுடைய ஏற்படுத்திட வேண்டும். நம்முடைய பண்பாடு, மொழி, நம் மண், நம்மளுடைய கலாச்சாரம், வரலாறு, நம் வளர்ச்சியடைந்த வரலாறு எல்லாமே நம்முடைய எதிர்கால தலைவர்களாகிய இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த புத்தக திருவிழா எல்லா மாவட்டங்களையும் நடத்தப்பட வேண்டும், மிகவும் நல்ல முறையில் நடத்தப்பட வேண்டும், அநேகரை அதில் பங்கேற்க செய்ய வேண்டும், அநேக இளைஞர்கள் அந்த புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை புதியதாக உருவாக்க வேண்டும், புத்தகங்கள் வாசிக்கிறவங்களை படிக்க வைக்க வேண்டும் என்றெல்லாம் பெரும் முயற்சி எடுத்து அப்போதைய இயக்குனராக, அந்த நூலகத்துறையினுடைய இயக்குனராக நம்முடைய அதில் இந்த புத்தக திருவிழா நடைபெற வேண்டியதில் திட்டமிடும் ஒரு முக்கிய பங்காற்றியவர் நம்முடைய ஆட்சித்தலைவர் இளம் பகவத் சார் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். அவர் தான் அந்த நேரம் இந்த பாபாசி பிடிக்கிறது, எப்படி புத்தக பதிப்பகத்தை கூப்பிடுறது, எப்படி நிகழ்வை நடத்துவது என்றெல்லாம் அந்த அவர் போட்ட பிளானில் இரண்டு ஆண்டுகளாகவும் இந்த புத்தக திருவிழா நடத்தும் போது நம்முடைய கலெக்டரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷியாக, ரொம்ப ஈடுபாட்டோடு, கண் தூங்காது. நேற்று எனக்கு பதினொன்று முப்பத்தெட்டுக்கு மெசேஜ் போட்டு விட்ருக்காங்க சார் அந்த நிகழ்வை பற்றி. அதனால் அந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு நம்ம அதில் வெற்றி பெற வேண்டும், அநேக இளைஞர்கள் இதனால் பயனடைய வேண்டும், இந்த புத்தகத்தினால் பயன்பெற வேண்டும் என்பதற்காக அவர் பெருமுயற்சி எடுத்து வருகிறார். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் கடந்த முறை ஒரு புது முயற்சியாக எடுத்தார். எல்லா மாணவர்களையும், எல்லா பள்ளி மாணவர்களையும் இங்கே வர செய்வது, புத்தகம் வாங்குவது என்ற முயற்சி அவர் எடுத்தார். அதில் வெற்றியும் கண்டார் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கொண்டு, ஆகவே இந்த ஆண்டும் அதே போல் அங்கு ஒரு குறிப்பிட்டு கூறினார்கள், பத்து லட்சம் அளவிற்கான பரிசுகள் வைத்துள்ளோம் என்று. புது நிகழ்வாக இந்த முறை பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணாக்கர்களிடையே, மாணவர் மாணவ மாணாக்கர்களிடையே, பள்ளி மாணவ மாணவர்களிடையே அந்த இலக்கிய வினாடி வினா, இலக்கிய சொற்பொழிவுகள், கலை இலக்கிய நிகழ்வுகள், கலை விழா எப்பொழுதும் நடக்கும், கலை விழா நிகழ்ச்சி. ஆனால் இந்த இலக்கிய சொற்பொழிவுகள், இலக்கிய நிகழ்வுகள், கவிதல், கவிதை வாசித்தலும் புனைதலும் என்ற தலைப்பெல்லாம் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு அவர்களை நம்முடைய எதிர்கால தலைவர்களாக இளைஞர்களை பங்கு வைக்கும் முகமாக, நம்மளுடைய இலக்கியத்தில் அவர்கள் ஈடுபாடு செய்யும் முகமாக அவர் இந்த நிகழ்ச்சியை திட்டமிட்டுள்ளார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த மாணவர்கள் பங்கெடுக்கும் போது அநேகருக்கு பங்கெடுக்காதவர்கள் நம்மளும் இதை மாதிரி ஆகணுன்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அவர்கள் நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் ஈடுபடுவார்கள், புத்தகம் வாசிக்க ஆரம்பிப்பார்கள். அந்த எப்படி நாமும் கவிதை எழுதலாம் என்ற ஒரு எண்ணம் வரும். ஆகவே எதிர்கால அந்த சந்ததியினரை ஒரு மோட்டிவேட் பண்ணும் வண்ணமாக, ஊக்கப்படுத்தும் வண்ணமாக அவருடைய அந்த நிகழ்வுகள்லாம் அமைந்துள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக அரங்கம் என்று அறிவித்துள்ளார்கள். நம்முடைய முத்தாலங்குறிச்சி காமராஜ் அண்ணன், நெய்தல் அன்டோனெல்லாம் என்கிட்ட காமிச்சாங்க, அக்கா இந்த கார்னர் எங்களுக்கு அப்படின்னாங்க. ஏன்னா எழுத்தாளர்களோட நம்முடைய மாணவ மாணவிகள் ஒரு விவாதம், இந்த புக்கில் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே அது எப்படி சார், எனக்கு ஒப்புமை இல்லைன்னு பேசலாம், இல்லை நான் பாராட்டுறேன்னு பேசலாம், இல்லைன்னா இது உண்மையான்னு கேட்கலாம். ஆகவே எழுத்தாளர்களுடன் அந்த புக்கு புத்தகத்தை வாசித்த நம்ம இளைஞர்களோ இல்லை பொதுமக்களோ உட்கார்ந்து அவர்களோடு ஒரு கலந்துரையாடும் போது இன்னும் நம்மளுடைய அறிவை பெருக்கிக் கொள்ள முடியும், இன்னும் நம்மளுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முடியும். எழுத்தாளர்களுக்கும் அது புது அனுபவமாக இருக்கும். அந்த வாசகர்கள் எழுத்தாளர்களோடு உரையாடும் போது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக நினைப்பார்கள். நம்ம விரும்பி படித்த இந்த ஆசிரியரை நம்ம வந்து பேசிட்டு எழுத்தாளரோட நம்ம விவாதம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது அது அவர்களுக்கெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக ஒரு வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய அவருடைய வரலாறு ஒரு நிகழ்வாக அமையும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே அதுவும் மென்மேலும் அவர்களை மெருகூட்டிக்கொள்ள ஒரு வாய்ப்பாக அந்த புத்தக அரங்கமும் அமையும். அதே போல் எப்பொழுதும் நம்முடைய எம்பி அக்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சி முதல் நாள் வருவார். இன்னைக்கு அவரால் கலந்து கொள்ள முடியாமல் ஒன்பது மணிக்கு தான் மதுரையில் வந்து அக்கா இறங்குறாங்க. அதனால் இன்னைக்கு வரல. அன்னைக்கு நாளைக்கு அக்கா அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிடுவாங்க. எப்போவுமே ரெண்டும் நெய்தல் இதுவும் இணைந்து நடக்கும். இந்த முறை நமக்கு நகரின் மத்தியிலே இந்த அமை அமையப்பெற்றிருக்குது. அதனால் ஈஸியாக எப்படி பதினஞ்சு நாள் மாதா திருவிழான்னு எல்லாரும் கிழக்கு நோக்கி வந்துட்டே இருந்தாங்க, அதுபோல் இப்போவும் நம்முடைய முத்துநகர் மக்கள் கிழக்கு நோக்கி நீங்கள் வரும்போது இந்த புத்தக திருவிழா திருவிழாவை காணலாம், புத்தகங்களை பார்க்கலாம், வாங்கலாம், படிக்கலாம், உங்களுடைய அறிவாற்றலை மேம்படுத்தி கொள்ளலாம் என்பதை நம்முடைய நகர மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா புகைப்பட கண்காட்சியும் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகிறோம். புகைப்பட கண்காட்சி இருக்குது, அதில் போட்டியும் வைத்துள்ளார்கள். அதுவும் இந்த முறை நடைபெறுகிறது. வனத்துறை சார்பிலும் நல்ல நமக்கு நம்மளுடைய மாவட்டத்தின் சிறப்பான அரிய நல்ல பல வனத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டுமல்லாது தேரி நிறைய பேர் தேரிக்காடை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பார்க்காத பிள்ளைங்க இருந்தீங்கன்னா அந்த மண்ணை தொட்டு பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி வந்தாலும் உள்ளே இழுத்துக்கொள்ளக்கூடிய தேரிக்காடு நமக்கு தெற்கு பகுதியில் உள்ள தேரிக்காடு மணல் அள்ளி போட்டிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது, அதில் நடக்கணும், மண் அள்ளி பார்க்கணுன்னு. ஆகவே அதெல்லாம் நல்ல ஒரு அரிய அனுபவமாக நம்முடைய இளைஞர்களுக்கு அமையும் என்பதை நான் அன்போடு கூறிக்கொண்டு, புத்தகம் வாசிப்பது என்பது நிச்சயமாக ஒருத்தருடைய, அதாவது குறிப்பாக எழுத்தாளருடைய அனுபவத்தை, அவர் பற்ற அறிவை, அனுபவ அறிவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதனால் அந்த நிகழ்வுக்கு நம்ம போய் அதை கற்றுக்கணும்னு இல்லை, அவருடைய புக்கை நம்ம படிக்கும்போது அவர் பெற்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நம்ம மனதில் நிறுத்திக்கணும். ஆகவே புத்தகம் வாசிப்பது என்பது அனுபவ அறிவை நாம் பெற்றுக்கொள்வது. அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக அந்த புத்தகம் வாசிப்பதன் மூலம் நம்முடைய அறிவாற்றல் மேம்படையும். எப்படியாவது அந்த பழக்கத்தை நாம் உருவாக்கிட வேண்டும். குறிப்பாக இந்த காலத்தில் அந்த இளைஞர்களை அந்த ஃபோனை விட்டு அகட்டி விட்டு புத்தகம் வாசிக்க வைப்பது மிக ஒரு சவாலானதாக இருக்குது. ஆனால் நான் ஒரு ரெண்டு வாரமாக பார்க்குறேன், என்னுடைய பேரன்கள் வந்து ஃபோனை விட்டுட்டு புக்கை வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆச்சரியமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அவன் ஃபோனை தொடலை, அது காரணம் அவனுடைய ஆசிரியை. ஏன்னா வெரி நாட்டி, எல்லாம் படித்து முடிச்சுட்டு உட்காந்து மற்ற பிள்ளைங்களை தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு பையனாக இருக்கிறதுனால அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து புக்கு மட்டும் உங்கள் பையனுக்கு கொடுத்து விடுங்க ஸ்கூலுக்குன்னு சொன்னாங்க. இப்போ புக்கு டெய்லி ரெண்டு புக்கு கொடுத்து விட்றா. அங்கே போனதும் வேலையை முடித்தேன் டீச்சர் உன் புக்கை எடுத்து படின்னு உட்கார வச்சிடறாங்க. ஸோ இப்படி படித்து படித்து இப்போ அவன் வந்து ஃபோனே மறந்தாச்சு, டிவி மறந்தாச்சு, புக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு புக்கை வாங்கி கொடுத்தாலே உட்காந்து எந்த நேரமும் மடமடன்னு படிக்கிறான்னும் போது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் அந்த ஹேபிட் எங்களுக்கு வந்ததில்லை. ஆட்சித்தலைவர் மாதிரி ஆட்கள் வழிகாட்டுறதுக்கு எங்களுக்கு இல்லை, அதுதான் சொல்லணும். அதனால் இந்த இந்த காலத்து பிள்ளைங்களை வந்து அவன் மாறிக்கும் போது நிச்சயமாக மிகவும் முக்கியமானது நம்ம ஃபோனில் நம்மளுடைய நேரத்தை செலவழிக்கிறது. நான் எல்லா இடமும் சொல்லுவேன், அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுட்டு பாருங்கம்மா, தயவுசெய்து உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்காதீங்க. அது நம்ம மனசில் நிற்காது. கடகடன்னு பார்க்குறது நம்ம மனசில் நிற்காது. இதுதான் என்றைக்கும் நிற்கும். நம்ம படித்து முடிச்ச அப்புறம் பின்பு ஒரு டவுட் வந்தால் கூட இன்னொரு புத்தகம் படிக்கும்போது அந்த புத்தகத்தில் இப்படி படிச்சோமே டவுட் வரும், அப்போ கூட எடுத்து பார்த்துக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். ஆகவே நிச்சயமாக நம்ம அத்துணை இளைஞர்களையும் நம்முடைய சின்ன பசங்களையும் புத்தகம் வாசிக்கிற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு பழக்க வழக்கத்தை அவர்களுடைய நாம் உருவாக்கிட வேண்டும் என்பதை நான் கூறிக்கொண்டு, அதிகமாக எவ்வளவு அதிகமாக நம்ம புத்தகங்களை வாசிக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய அறிவாற்றல் மேம்படும், மெருகூட்டப்படும் என்பதை கூறி இந்த ஒரு புத்தக திருவிழா.